Thaiveedu, March 2024. ஹோண்டுராஸ் கானகத்தை அழிக்கும் நார்கோஸ் கோக்கைன். எழுதி வாசிப்பவர் சதீஷ் செல்வராஜ். கேங்ஸ்டர்கள் பற்றிய திரைப்படங்கள், சீரீஸ்களுக்கு உலகில் தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. ஆக நார்கோஸை பற்றி இவர்கள் அறிந்திருக்காவிட்டால் அது புதுமையானது. ஏனெனில் நெட்ஃபிளிக்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த நார்கோஸ் சீரீஸ் உலகின் பட்டி தொட்டி எங்கும் சக்கை போடு போட்டது. இத்தொடர்கதை ஆபத்தான போதைப்பொருள் வியாபாரிகள் பற்றியது. கோக்கைனுக்கு கோலமாவு எனும் புது அர்த்தம் பிறக்க வழி செய்தவர்களும் இக்கும்பல்தான். நாம் பார்க்க போகும் ஓண்டுராஸ் வனாந்தரத்தின் கதையிலும் கூட இவர்களது நீண்ட மூக்கு நுழைக்கப்பட்டுதான் இருக்கிறது. அதை போல பெரும் விருட்சங்களின் வேர்களை கிளறி அறுக்கின்ற பணந்தின்னி பன்றிகளின் அட்டகாசமும் அடங்கியிருக்கிறது. இருளில் பதுங்கியிருந்த இந்த பேய் கதை இதோ வெளிச்சத்திற்கு வருகிறது. அந்நியர்களின் அத்துமீறல். ஹோண்டுராஸ் குடியரசு மத்திய அமெரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதன் எல்லைகளாக மேற்கே குவாத்தமாலா, தென்மேற்கே எல் சால்வடோர், தென்கிழக்கே நிக்கரகுவா, தெற்கே ஃபோன்சேகா வளைகுடாவில் பசிபிக் பெருங்கடல், வடக்கே ஹோண்டுராஸ் வளைகுடாவில் கரீபிய கடல் ஆகியன அமைந்துள்ளன. 1502 ஜூலை 30 கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஹோண்டுராஸ் மண்ணில் கால் பதித்தான். அவன் வருவதற்கு முன்பு இங்கு மாயன்கள் பலம் பொருந்தியவர்களாக இருந்தார்கள். ஹோண்டுராஸின் மேற்கு மத்திய பகுதியில் லென்காக்கள் வசித்து வந்தார்கள். இந்த தன்னாட்சி குழுக்களுக்கிடையில் தொடர் மோதல் இடம்பெற்று கொண்டிருந்தன. அதே போல இவர்கள் பனாமா, மெக்சிகோவில் வாழ்ந்த மக்களுடன் வணிக உறவுகளையும் பேணி வந்தனர். அவர்களது கலாசாரமும் கண்டுபிடிப்புகளும் வளர்ந்து கொண்டிருந்தன. ஆனால் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அரகோனின் பெர்டினன்ட் மற்றும் காஸ்டில் ராஜதானியின் இசபெல்லா ஆகியோரின் நாமத்தால் இந்த பிரதேசத்தை உரிமை கொண்டாடினான். அந்நிலப்பரப்பின் கடற்கரைக்கு அப்பால் இருந்த ஆழ்கடலுக்கு ஹோண்டுராஸ் என்று பெயரிட்டான். ஹோண்டுராஸ் என்றால் ஸ்பானிய மொழியில் ஆழம் என்று அர்த்தம். அதுவே ஸ்பானியர்களின் துப்பாக்கி முனையில் அடிமைப்படுத்தப்பட்ட இந்நிலத்தின் பெயராகவும் மாறிப்போனது. அப்பூமியில் ஸ்பானியர்களின் அட்டூழியம் தலைவிரித்தாடியது. பழங்குடிகள் வதைக்கப்பட்டார்கள். வளங்கள் சுரண்டி எடுக்கப்பட்டன. காடழிப்பும் அளவு கடந்தன. அதற்கு முன்னர் 15ஆம் நூற்றாண்டில் மாயன் விவசாயம் காடுகளை கணிசமாக அரித்திருந்தாலும் ஐரோப்பியர் வந்த சமயம் 90% காடுகள் எஞ்சியிருந்தன. ஆனால் ஐரோப்பாவின் பொருளாதாரம் இலத்தீன் அமெரிக்காவை வேகமாக சுரண்டியது. முதன்மை பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான தேவை உருவாக்கப்பட்டது. இந்த உற்பத்திக்கு தேவையான பெரிய அளவிலான விவசாய நிலங்கள் காடுகளை அகற்றியதன் மூலம் பெறப்பட்டன. அந்த வெட்ட வெளியில் பின்னர் இண்டிகோ, கரும்பு, கோப்பி, ரப்பர், வாழை போன்ற பணப்பயிர்கள் வளர்க்கப்பட்டன. இது லத்தீன் அமெரிக்காவில் அடிமை யுகத்தை தொடங்கி வைத்தது. காலங்கள் நகர தொழிலாளர்களைப் போலவே நிலமும் பலவீனமடைந்தது. நிலத்தின் ஈரமும் சத்தும் தொழிலாளர்களின் நுரையீரலும் திருடப்பட்டன. ஆனால் சுரண்டுவதற்கு புதிய நிலமும் அழிப்பதற்கு புதிய தொழிலாளர்களும் எப்போதும் இருந்தனர். ஒரு கட்டத்தில் ஓண்டுராசின் காட்டு மரங்களின் இடத்தை வாழை மரங்கள் பறித்து கொண்டன. அதன் வருவாயை யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனியின் கள்ளர்கள் வாரி எடுத்துக்கொண்டனர். வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்த ஹோண்டுராஸ். 1800 இறுதியளவில் போஸ்டன் நகரத்தை மையமாக கொண்ட யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி தனது தந்திரமான விளையாட்டின் மூலம் ஸ்பானியர்களை தோற்கடித்து மத்திய அமெரிக்காவில் பலம் பொருந்திய சக்திகளில் ஒன்றாக தன்னை உறுதி செய்து கொண்டது. இக்கம்பெனி வாழைப்பழ வர்த்தகத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது. ஏற்கனவே ஐரோப்பாவிலும் ஐக்கிய அமெரிக்காவிலும் மக்கள் வாழைப்பழத்தை விரும்பி சாப்பிட ஆரம்பித்திருந்தனர். 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகள் முழுவதும் ஐரோப்பாவும் வட அமெரிக்காவும் இப்பகுதியின் வாழைப்பயிர்களின் முக்கிய இறக்குமதியாளர்களாக மாறிவிட்டன. இதனால் அதிக அளவில் இவற்றை உற்பத்தி செய்ய நிலத்தின் தேவை அதிகரித்தது. வாழைப்பழ வர்த்தகத்திற்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டன. அதற்காக பரந்து விரிந்த ஹோண்டுராஸ் வனாந்தரத்தை அழிப்பதை யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி நிரந்தரமாக்கியது. வாழைப்பழங்கள் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல பகுதிகளுக்கு சொந்தமானவை. ஸ்பானிய காலனித்துவ காலத்தின் ஆரம்பத்தில் கரீபியன் தீவுகளுக்கு அவை முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டன. கிறிஸ்துக்கு முன் 327 அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தபோது வாழைப்பழத்தை விரும்பி சாப்பிட்டுள்ளதாகவும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திரும்பி போகும்போது கிரேக்க நாட்டிலும் மேலை நாடுகளிலும் அவர் வாழைப்பழத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். அரேபியர்களும் கூட அடிமை வியாபாரத்துடன் சேர்த்து வாழைப்பழத்தை விற்பனை செய்திருக்கிறார்கள். அன்று ஆரம்பிக்கப்பட்ட வாழைப்பழ வியாபாரம் பின்னாளில் அமெரிக்காவின் கைத்துப்பாக்கிகளாக மாற்றப்பட்டன. தற்போது மத்திய அமெரிக்க தோட்டங்களில் வளர்க்கப்படும் பெரிய வாழைக்குலைகளை விட ஆரம்பத்தில் பயிரிடப்பட்ட வாழைப்பழங்கள் மிகவும் சிறியதாக இருந்துள்ளன. விரல் அளவிலானது என்பதற்கு அரேபிய மொழியில் பனானா என்று அர்த்தம். பின்னாளில் அதுவே அப்பழத்தின் பெயராகவும் மாறிப்போனது. முதன் முதலில் பிரிட்டிஷ் ஓண்டுராஸின் தெற்கு பகுதியில் 1860களில் அமெரிக்க கூட்டமைப்பு வாழை மரங்களை வளர்த்ததாக ஓண்டுராஸ் நாட்டு எழுத்தாளர் ஹெரியஸ் பெரிச குறிப்பிடுகிறார். ஆங்கிலேயர்களால் சிறிது காலத்திற்கு பின்னர் அப்பகுதியில் அதிகமான வாழைத் தோட்டங்கள் தொடங்கப்பட்டன. ஸ்பானிய மொழி பேசும் மத்திய அமெரிக்காவில் 1870களில் அமெரிக்க தொழிலதிபர் மைனர் கூப்பர் கீத் என்பவரால் கோஸ்டாரிக்காவில் வணிக ரீதியாக வாழைப்பழங்கள் முதன் முதலில் வளர்க்கப்பட்டன. அவர் தனது உற்பத்தியை குவாத்தமாலா மற்றும் ஓண்டுராஸ் ஆகிய நாடுகளில் விரிவுபடுத்தினார். 1880களின் பிற்பகுதியில் பிரிட்டிஷ் ஓண்டுராஸ் சிண்டிகேட் 14,301 ஏக்கர் தோட்டத்தில் வாழைப்பழங்களை பயிரிட்டது. 1889 சக்தி வாய்ந்த யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி தொழிலதிபர் கீத்தின் வர்த்தகத்தை உள்வாங்கிக் கொண்டு விஸ்வரூபம் எடுத்தது. அந்த கம்பெனியின் துணைத் தலைவராக கீத் பதவியமர்த்தப்பட்டார். இந்த நிறுவனம் மத்திய அமெரிக்க வாழை தொழிலில் ஏகபோக உரிமையை தனதாக்கிக் கொண்டது.
1909ஆம் ஆண்டில் காலனித்துவ அரசாங்கத்திற்கும் யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனிக்கும் இடையில் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதன்படி ஒரு ஏக்கருக்கு $1 என்ற அடிப்படையில் வாழை நடுகைக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. அதற்காக ஏறக்குறைய 2500 ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டன. சொர்க்கத்தின் மரங்களில் ஒன்றாக வாழையை குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆனால் ஹோண்டுராஸ் நாட்டை வாழைப்பழ மயமாக்கியதானது அது ஒரு நரகத்தின் மரம் என கருத வைத்தது. ஹோண்டுராஸ் மட்டுமல்ல, குவாத்தமாலா, கோஸ்டாரிகா, பனாமா, கொலம்பியா மற்றும் ஈக்குவட்டார் போன்ற நாடுகளின் நிலைமையும் இதுதான். வாழைப்பழ ஏற்றுமதியில் அமெரிக்க நிறுவனங்கள் தமது கட்டுப்பாட்டை ஹோண்டுராஸில் வைத்திருப்பதை உறுதி செய்யவும் மக்களின் எழுச்சியை அடக்கவும் அமெரிக்க இராணுவத்தையும் கூலிப்படைகளையும் பயன்படுத்தி வந்தது. 1903க்கும் 1925க்கும் இடையேயான 22 ஆண்டுகளில் 7 முறை படையெடுக்கப்பட்டது. அச்சமயம் முக்கிய அளவில் வாழைப்பழமே ஓண்டுராசிற்கு அந்நிய நிதியை கொண்டு வந்தது. யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி இதை தின்று கொளுத்தது. 1929 வாக்கில் மத்திய அமெரிக்கா 38 மில்லியன் வாழை குலைகளை ஏற்றுமதி செய்தது. ஒவ்வொன்றின் மீதும் யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி ஓண்டுராசிற்கு ஒரு வெண்ணி பணம் வரியாக செலுத்தியது. பின்னாளில் இந்த சிறியளவு வரி உயர்த்தப்பட்டாலும் எந்த வகையிலும் செலுத்தப்பட்டதாக தெரியவில்லை எனவும் இப்போதும் அறிய முடியவில்லை எனவும் லத்தீன் அமெரிக்க எழுத்தாளர் எடுவார்டோ காலியானோ தனது எழுத்துக்களில் குறிப்பிட்டுள்ளார். அரசின் சுங்க வரித்துறைக்கு வெளியே யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரது எழுத்துக்கள் பின்வருமாறு பதியப்பட்டுள்ளன. ஹோண்டுராஸ் நாட்டில் ஒரு உதவியாளரை விட கோவேறு கழுதையின் விலை அதிகமாகும். மேலும் மத்திய அமெரிக்கா முழுவதும் அமெரிக்க தூதரக அதிகாரிகள் அந்நாடுகளின் அதிபர்களை விட அதிகமாக அதிகாரம் செய்கின்றனர். வாழைப்பழ உற்பத்தி மற்றும் விற்பனையில் யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி பிற நிறுவனங்களை விழுங்கி மத்திய அமெரிக்காவின் பெரிய நிலக்கிழாராக மாறியது. அதே சமயம் அதன் துணை நிறுவனங்கள் புகைவண்டி மற்றும் கடல்மார்க்க போக்குவரத்தை கவனித்துக் கொண்டன. துறைமுகங்களை அது தன்வசமாக்கிக் கொண்டு அதற்குரிய சுங்கம் மற்றும் காவல் நிலையங்களை ஏற்படுத்தி கொண்டது. அதன் விளைவாக அமெரிக்க டொலரானது மத்திய அமெரிக்காவின் தேசிய நாணயமாக மாறியது. யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி 1930இல் ஹோண்டுராஸ் அதிபர் ஆண்டினோவுக்கு அதிகாரத்தை பெற உதவி செய்துள்ளது. ஏனென்றால் கோக்கைன் போதைப் பொருளும் ஒரு பெரிய வர்த்தகமாக இருந்தது. இதனை ஹோண்டுராஸ் அதிபர் ஆண்டினோவும் யுனைடெட் ஃபுட் கம்பெனியும் இணைந்தே செய்துள்ளனர். 1970 1980களில் கொக்கைனின் புகழ் அதிகரித்ததால் கொலம்பியா வட அமெரிக்காவின் மிகப்பெரிய சப்ளையரானது. யுனைடெட் ஃபுட் கம்பெனி பின்னாளில் தனது பெயரை சிகிட்டா என்று மாற்றிக்கொண்டு வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. 1997ஆம் ஆண்டு இந்த சிகிட்டா நிறுவனத்தின் 7 கப்பல்களிலிருந்து ஒரு தொன் கோக்கைன் கைப்பற்றப்பட்டமை பதிவாகியிருக்கிறது. 1997 2004 காலப்பகுதியில் சிகிட்டா நிறுவனம் கொலம்பியாவின் பயங்கரவாத குழுவான ஐக்கிய தற்காப்பு படைக்கு 1.7 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி செய்துள்ளது. இந்த படை இடதுசாரிகளின் எதிரியாகும். இக்கும்பலுக்கு சிக்கிட்டா நிறுவனம் நிதியுதவி வழங்கியதை ஒப்புக்கொண்டு 2007ஆம் ஆண்டு 25 மில்லியன் டாலர் அபராதமாக செலுத்தியுள்ளது. வாழைப்பழ வளர்ப்பு எனும் பெயரில் அப்பாவி மக்களின் வாழ்விலும் வனாந்திரங்களின் இருப்பிலும் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிற இந்த கும்பல் கோக்கைன் போதைப்பொருள் வியாபாரத்தின் ஊடாகவும் தனது அழிக்கும் படலத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காடுகளை பொசுக்கும் போதைப்பொருள் மாஃபியா. ஹோண்டுராஸில் நார்கோஸ்கள் காடுகளை அழித்து வருவதாகவும் இந்த பிரச்சினை மத்திய அமெரிக்கா முழுவதையும் பாதிக்கிறது எனவும் பழங்குடி மக்கள் கொந்தளிக்கின்றனர். சட்டவிரோதமாக பயிர்களை வளர்ப்பதற்கும் பிற நடவடிக்கைகளுக்கும் 2021ஆம் ஆண்டில் 90,000 ஹெக்டேர்களுக்கு அதிகமான காடுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாக ஹோண்டுராஸ் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த குற்றச்செயலின் முக்கிய குற்றவாளிகளாக நார்கோஸ் இருக்கிறார்கள். ஏனெனில் கொக்கைன் உற்பத்திக்கு பயன்படும் கோகோ தாவரங்களின் வளர்ப்புக்காகவும் அவ்வியாபாரத்தை நடத்துவதற்கான இரகசிய விமான ஓடுபாதைகள், பண்ணைகள் மற்றும் மருந்து ஆய்வகங்களை உருவாக்குவதற்காகவும் இவ்வாறு காடுகள் அழிக்கப்படுகின்றன. இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களால் இரக்கமின்றி ஹோண்டுராஸ் வனாந்திரம் பொசுக்கப்படுகிறது. 2020 மற்றும் 2021 ஆகிய இரு வருடங்களில் மாத்திரம் கோகோ தாவர வளர்ப்பிற்காக 140 ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. 2020இல் 5,25,000 கோகோ செடிகளும் 5 ஆய்வகங்களும் அழிக்கப்பட்டதாக ஸ்பெனிஷ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருந்தது. கோகோ வளர்ப்புக்காக மரங்கள் வெட்டி சாய்க்கப்படுவதில்லை எனவும் மாறாக முழு காட்டுக்கும் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது எனவும் அச்செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் ஏறக்குறைய 10,000 கோகோ தாவரங்களை பயிரிட முடியும். மத்திய அமெரிக்காவில் 30% காடுகளை நார்கோஸ் கும்பல் அழித்திருக்கிறது. ஆக அங்கு எந்தளவிற்கு கோகோ வளர்ப்பும் கோக்கைன் வியாபாரமும் வேரூன்றி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். ஹோண்டுராஸில் மடியும் மரங்களின் முணுமுணுப்பு. 1,12,492 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஹோண்டுராஸ் நாடு ஊசியிலை காடு, வெப்பமண்டல ஈரப்பதக்காடு, மேகக்காடு, சதுப்பு நிலக்காடு மற்றும் வறண்ட காடு ஆகிய 5 வகையான காடுகளை கொண்டுள்ளது. தவிர டெக்ஸிகாட் பிகோ பொனிட்டோ, நொம்ப்ரே டே டயஸ், வமக்கலிசினஸ்டா மற்றும் ட்ரக்சினாஸ்டா ஆகிய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளையும் கொண்டுள்ளன. இங்கு மலைத்தொடர், தேசிய பூங்கா மற்றும் வனவிலங்கு புகலிடங்கள் உள்ளன. டெக்ஸிகாட், பிகோ பொனிட்டோ மற்றும் நொம்ப்ரே டி டயஸ் ஆகியன இணைந்து 1,80,939 ஹெக்டேர்களுக்கும் அதிகமான பல்லுயிர் வன சுற்றுச்சூழல் அமைப்புகளின் இணைக்கப்பட்ட வனப்பகுதியை உருவாக்குகின்றன. இங்கு ஜாகுவார், அழிந்து வரும் பேர்ட்ஸ், டேபீர், அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. உள்ளூரைச் சேர்ந்த ஓன்றான் மரகத ரீங்கார பறவை மற்றும் குவெட்சல் பறவை ஆகியன உள்ளன. ஓன்றாஸ் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அறிக்கையின்படி இந்நாட்டில் 7524 பதிவு செய்யப்பட்ட கலன் தாவரங்கள், 718 வகையான பறவைகள், 228 வகையான பாலூட்டிகள், 811 வகையான ஊர்வன மற்றும் 111 நீர்வீழ்ச்சி உயிரினங்கள், 2500 வகையான பூச்சிகள் மற்றும் 672 வகையான மீன் இனங்கள் உள்ளன. இவற்றில் 82 கலன் தாவரங்கள், 129 பறவை இனங்கள், 71 பாலூட்டி இனங்கள், 17 ஊர்வன மற்றும் நீர்வீழ்ச்சி உயிரினங்கள், 71 மீன் இனங்கள் IUCN சிவப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அதுபோல ரியோ பிளாட்டானோ உயிர்கோள காப்பகம் என்பது ஓன்றாஸின் கரீபிய கடற்கரையில் உள்ள லா முஸ்கிட்டியா பகுதியில் பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இது ஓன்றாஸ் நாட்டின் கிழக்கு பகுதியில் பெரும் பகுதியை ஆக்கிரமித்துள்ளது. இதன் மொத்த பரப்பளவு 5250 சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்த காப்பகத்தில் பல அழிந்து வரும் உயிரினங்களும் மத்திய அமெரிக்காவில் உள்ள வெப்பமண்டல காடுகளின் மிகப்பெரிய எச்சங்களும் உள்ளன. இது 1982ஆம் ஆண்டு முதல் உலக பாரம்பரிய தலமாகவும் உயிர்கோள காப்பகமாகவும் அறிவிக்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டில் யுனெஸ்கோ இந்த காப்பகத்தை ஆபத்திலுள்ள உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்த்தது. உலக பாரம்பரிய தலமாகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் யுனெஸ்கோ அறிவித்துள்ள போதிலும் ரியோ பிளாட்டானோ காடழிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளது. 2002 மற்றும் 2020க்கு இடையில் இந்த உயிர்கோள காப்பகம் அதன் முதன்மை காடுகளில் 13% இழந்துள்ளதாக செயற்கைக்கோள் தரவுகள் காட்டுகின்றன. மீண்டும் 2020இல் காடழிப்பு அதிகரித்துள்ளது. அதாவது 2019ஆம் ஆண்டை காட்டிலும் காடழிப்பு ஏறக்குறைய இருமடங்காக அதிகரித்துள்ளது. இப்பகுதியின் நிலத்தில் 50% மிஸ்கிட்டோ மற்றும் வெட்ஸ் பழங்குடியின சமூகங்களுக்கு சொந்தமானது என்றும் இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக முறையற்ற விதத்தில் இந்நிலப்பகுதி அபகரிக்கப்பட்டுள்ளதாக பழங்குடியின சமூகம் தெரிவிக்கிறது. இங்கு இடம்பெறுகின்ற சட்டவிரோத நில ஆக்கிரமிப்பை எங்களால் மூடி மறைக்க இயலாது என்றும் கூறுகின்றனர். 2016 தொடக்கம் 2020ற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் மாத்திரம் இப்பகுதியில் 39,000 ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய 54 ஏக்கர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. 2011இல் ஓண்டுரான் வன அதிகாரிகளால் செய்யப்பட்ட ஒரு மதிப்பீட்டின்படி 2005 தொடக்கம் 2009ற்கு இடையில் காடழிப்பு விகிதம் ஆண்டுக்கு 28,395 ஹெக்டேர்களாக இருந்துள்ளது. அடுத்த இரு ஆண்டுகளில் காடழிப்பு விகிதம் ஆண்டுக்கு 34,385 ஹெக்டேர்களாக அதிகரித்துள்ளது.
ஹோண்டுராஸில் 2000 தொடக்கம் 2013 காலப்பகுதிக்குள் 28.6% காடு இழக்கப்பட்டுள்ளது. 1.9 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் வியாபித்திருந்த ஊசியிலை காடுகள் 2015 2016 இடையிலான காலப்பகுதியில் ஏறக்குறைய 5 லட்சம் ஹெக்டேர்களை இழந்துள்ளது. 2010 தொடக்கம் 2021 இடையில் ஹோண்டுராஸ் அதன் 10% காடுகளை இழந்திருக்கிறது. அதாவது 6,96,526 ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காலப்பகுதியில் 258 நகராட்சிகளில் 150க்கும் மேற்பட்ட தடவைகள் காடுகளுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கால்நடை வளர்ப்பும் விவசாய பரவலாக்கமும் கூட காடழிப்பில் அதிகளவில் பங்கு வகிக்கின்றன. 2000ஆம் ஆண்டில் ஹோண்டுராஸின் புரூஸ் லகுனா நகராட்சி 3,68,000 ஹெக்டேர் காடுகளை கொண்டிருந்தது. அதாவது அந்நகராட்சியில் 83% வரை விரிவடைந்திருந்தது. ஆனால் 2020ஆம் ஆண்டில் மட்டும் புரூஸ் லகுனா நகராட்சியில் 12,000 ஹெக்டேர் காடு அழிக்கப்பட்டுள்ளது. அதாவது இக்காடு தனது 3.3% மரப்பரப்பை இழந்துள்ளது. இந்த காடழிப்பினால் 4.67 மில்லியன் தொன் கார்பனீரொட்சைட்டு வளிமண்டலத்தில் சேர்ந்துள்ளது. தவிர ஜூவான் பிரான்சிஸ்கோ புல்னஸ் நகராட்சி 2000ஆம் ஆண்டில் 65,300 ஹெக்டேர் மரப்பரப்பை கொண்டிருந்தது. 2020இல் அதில் 4% இழந்துள்ளது. இதன்போது 1.4 மில்லியன் தொன் கார்பனீரொட்சைட்டு வெளியிடப்பட்டது. 2001 2020க்கு இடையில் ஐரியோனோ நகராட்சி அதன் மரங்களில் 25% இழந்துள்ளதாக செயற்கைக்கோள் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஹோண்டுராஸ் காடுகள் கிராமப்புற சமூகங்களுக்கு பல்வேறுபட்ட சேவைகளை வழங்குவதுடன் இந்த காடுகளின் மிக முக்கியமான சேவை மலைகளில் இருந்து பாய்ந்து செல்லும் பல ஆறுகளுக்கு தண்ணீரை வழங்குவதாகும். இங்கு 30 நீர்நிலைகள் சட்டத்தால் பாதுகாக்கப்பட்டுள்ளன. ஆன போதிலும் இங்கு நிலவுகின்ற நீர் நெருக்கடி ஹோண்டுராஸின் தலையிடியாக இருக்கிறது. நீர் நெருக்கடி எனும் மனிதாபிமான நெருக்கடி. ஹோண்டுராஸில் நிலவுகின்ற காடழிப்பும் நீர் நெருக்கடியும் சமூக சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை தோற்றுவித்துள்ளன. காடழிப்பின் காரணமாக அங்கு மழைவீழ்ச்சி குறைவடைந்துள்ளது. நிலவுகின்ற காலநிலை மாற்றத்தின் காரணமாகவும் இந்நிலை மோசமடையும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நூற்றாண்டின் இறுதியில் ஹோண்டுராஸில் மழைப்பொழிவு 20% குறைவடையும் என்றும் ஆறுகள், ஏரிகள் மற்றும் நீர்நிலைகளில் 41% நீர் குறைவடையும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தவிர காடழிப்பு ஏற்கனவே நீர்நிலைகளை கடுமையாக பாதித்திருப்பதோடு இந்நிலைமை ஹோண்டுராஸின் நீர் நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. அது மட்டுமன்றி இங்கு நீர் மாசடைந்துள்ளமையும் சிக்கலாக உள்ளது. மனித சமூகம் தமது ஆரோக்கியத்திற்காக சுத்தமான தண்ணீரையே நம்பியிருக்கிறது. சுத்தமான நீரை ஜீவராசிகளுக்கு வழங்கும் பொருட்டு சுத்திகரிக்கும் பணியை காடுகள் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி நிறைவேற்றி வருகின்றன. ஆனால் காடழிப்பு மற்றும் விவசாயம் என்பன இயற்கை வடிகட்டியான வனாந்திரங்களை இல்லாமல் ஆக்கி வருகின்றன.
இப்பெரும் சிக்கலை ஹோண்டுராஸ் எவ்வாறு தீர்க்க முடியும்? காடுகளை மீட்டெடுப்பதிலும் பாதுகாப்பதிலும் தான் பதில் இருக்கிறது. ஏனென்றால் காடுகள் இயற்கையின் வடிகட்டிகளாகவும் நீரை சேமிக்கும் களஞ்சிய சாலையாகவும் உள்ளன. மழை பெய்யும் போது அது மரங்களிலும் செடிகளிலும் கொடிகளிலும் பட்டு தெறித்து உடைந்து சேதமில்லாது நிலத்தில் குதிக்கும். இவ்வாறு வந்திறங்கும் நீரை நிலம் உறிஞ்சி எடுத்து சேமித்துக் கொள்ளும். அதுபோல நீர்நிலைகளை நிரப்பி ஆறுகள் ஓடைகள் வழியாக ஓடும் நீரோட்டத்தை காடுகள் ஒழுங்குபடுத்தும். தவிர தமது வேர்கள் மூலம் மண்ணை ஒன்றாக இணைத்து மண்ணரிப்பை தடுக்கும், வெள்ளத்தையும் வறட்சியையும் குறைக்கும். இதன் மூலம் விவசாய கிராமங்கள் செழிப்படைவதுடன் நீர் இருப்பும் உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் இவ்விடயத்தில் ஹோண்டுராஸ் கையறு நிலையிலேயே இருக்கிறது. நீர் நெருக்கடியானது சாதாரண மக்களை வாட்டியெடுக்கிறது, வறுமையையும் அதிகரிக்கிறது. ஆக காடுகளை பாதுகாப்பதில்தான் தீர்வு அடங்கியிருக்கிறது. அவ்வாறு காடுகளை பாதுகாக்க வேண்டுமெனில் காடுகளை தின்று கொள்கின்ற பீடைகளை பூண்டோடு அழிக்க வேண்டும். இல்லை என்றால் கால்கட்டாவது போட வேண்டும். நன்றி.